பணத்தாசை பிடிச்ச இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் சேர்ந்து எப்படியாவது இனியாவை இந்த பணக்கார வீட்டில் சுதாகர் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி இனியாவோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, இதுதான் உண்மை. இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் சேர்ந்து பணத்தாசையில் இனியாவோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க எல்லாத்துக்கும் காரணம் இவங்க மட்டும்தாங்க. இங்கே பாக்கியாவுக்கு சுத்தமாக துள்ளி கூட சம்மந்தம் இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சுதாகரோட உண்மையான முகம் வந்து வெளிச்சத்துக்கு வருது. பாக்கியாவுக்கு பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாங்க. பாவம் பாக்கியா இப்போ வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே வந்து அவங்க தைரியத்தை வந்து விடலை. என்னாலலாம் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க முன்னாடி நான் ஜெயிச்சேன், நல்லபடியாக முன்னேறினேன், கண்டிப்பாக மறுபடியுமே அந்த மாதிரி என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ரொம்பவே வந்து தைரியமாக தன்னம்பிக்கையோடு பேசுகிறது யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதெல்லாம் நம்ம பாக்கியா பேச தான் செய்வாங்க. ஆனால் இப்படி சுதாகர்கிட்ட முட்டாளாக ஏமாந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கோபம் வருது. அதான் அந்த வெத்து பேப்பரில் சைன் வாங்கும் போதே நம்ம பாக்கியாவுக்கு தெரியலையா இந்த ஆள் ஏமாற்ற போகிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அதில் சைன் போட்டு தந்தது நம்ம பாக்கியாவோட முட்டாள்தனம் தான். இந்த ஈஸ்வரி பாட்டி சொல்லுது, கோபி சொல்கிறாரு, அண்டு இந்த செழியன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை கேட்டது பாக்கியாவோட பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியா யோசிக்கிறாங்க. அதை முன்கூட்டியே யோசிச்சிருந்தா பாக்கியாவுக்கு இப்போ இந்த நிலமை வந்திருக்காதுன்னே சொல்லலாம். ஆனாலும் பாக்கியா கிட்ட பிடிச்ச விஷயம் அந்த தன்னம்பிக்கை தாங்க. அதையும் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பாக்கியா விடாமல் இருக்காங்க. அதனால பாக்கியா கண்டிப்பாக மறுபடியுமே ஜெயிப்பாங்க. இப்போது இன்றைக்கான ப்ரொமோ பார்த்துருப்போம். ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருந்ததுன்னு சொல்கிறத விட நம்ம பாக்கியாவை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்தது. இங்கே வீட்டில் விஷயத்த சொல்லியுமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியலை. எதனாலனா நம்ம இனியாவோட வாழ்க்கை வந்து கெட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் தான் எங்கள் கோபி இருந்துக்கிட்டு கூட கிளம்புனாரு. நான் போயிட்டு சம்மந்திட்டேன் என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுறேன், பாக்கியா பொய்லாம் சொல்ல மாட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி பாட்டி தடுத்துடுறாங்க. இங்கே பாரு கோபி, நீ அந்த பாக்கியா சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ வாட்டில் போயிட்டு சம்மந்திக்கிட்ட எதுவுமே கேட்காத, அவர் எவ்வளோ பெரிய ஆள், இதனால் தப்பாக எடுத்துக்குவார், பரவாயில்ல இந்த ரெஸ்டாரண்ட் போனால் போட்டும், அவளுக்கு தான் இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்கு இருக்கே பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியாவை காரணம் காட்டி பார்த்தீங்கன்னா போ கா கோபியை போக விடாமல் இந்த ஈஸ்வரி பாட்டி தடுத்துடுறாங்க. சரி அம்மா சொல்கிறதான் கரெக்டு, இதனால் இனியா லைஃபுக்கு எதனால் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியுமே பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுறாரு. இங்கே வீட்டில் மற்ற பேருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எழில் அமிர்தா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க பாக்கியாவோட நிலமையை நினச்சி. இங்கே அமிர்தா இருந்துக்கிட்டு, பாவங்க அம்மா, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக, இப்போது இப்படி ஏமாற்றி அவர் வாங்கிட்டாரே, இதுக்கு என்ன தான் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலையே, அம்மாவை இப்படி பார்க்கவே முடியலை, அவங்க கண் கலங்கி நிற்கிறத பார்க்கும்போது மனசு ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழில் அமிர்தா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெனி இருந்துக்கிட்டு செழியனை பிடிச்சி திட்டுறாங்க. நீ எதுக்கு செழியா இப்படி பண்ண, அதான் அம்மா தான் யோசிச்சிருக்கிறாங்க, எம்டி பேப்பராக இருக்குது, அதில் எப்படி சைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தானே அவங்க ஏதோ தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தானே சைன் கூட போடாமல் வந்து நின்று இருக்கிறாங்க, எதுக்காக நீ அவங்கள வந்து போட சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஜெனி வந்து செழியனை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே செழியன் இருந்து கோவப்படுறாரு. இப்போ என்ன சைன் போட்டதுனால என்ன, இப்போ என்ன ரெஸ்டாரண்ட்டு இனியா இனியா கிட்ட தானே இருக்குது, இப்போ எதுக்கு அம்மா பண்ணுற மாதிரி நீனும் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கிற, தயவு செஞ்சு வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி வாயை வந்து செழியன் மூடிடுறாரு. ஆனாலும் ஜெனி அப்படியே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. செழியன் உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அமிர்தா வந்து ஒரே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி நம்ம இனியா தான். இனியா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துடும், நம்ம அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டும் திரும்பி வந்துடும். ஆனால் இப்போ தான் அவன் வந்து கல்யாணம் பண்ணி போயிருக்கா, ஒரு நாள் தான் ஆகுது, உடனே வந்து இந்த பிரச்சனையை அவள் தலையில் வைக்கிறது சரியில்லை, கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம வந்து பேசிக்கலாம், இனியாவை வச்சே சரி பண்ணிடலாம் அந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அமிர்தாவும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளைங்களுக்காக மறுபடியுமே வந்து பாக்கியா வந்து அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, நம்ம நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க வந்து உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு மாதிரி சேடாக தான் இருக்கிறாங்க. இங்கே வேலை பார்க்குறவங்களாம், ஏன் பாக்கியாக்கா என்னாச்சு, எப்போதுமே நீங்கள் இப்படி இருக்கவே மாட்டீங்களே, இந்த ரெண்டு நாளும் உங்கள் ஃபேஸே சரியில்லை, ஏ இனியா வந்து கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் கவலைப்பட்டு இருக்கிறீங்களா, ஏன்க்கா அதுக்காகலாம் நீங்கள் இப்படி வந்து மனசுடைஞ்சு போய் இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, பாப்பா இங்கே தானே பக்கத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு இங்கே ஆளாளுக்கு நம்ம பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாமல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. வந்து பார்க்கும்போது பாக்கியா அங்கே இருக்கிறாங்க. பாக்கியாவை பார்த்ததுமே அப்படியே சுதாகருக்கு செம்ம கோவம் வருது. நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, உங்களை வரக்கூடாதான்னு சொன்னேன், இதுக்கப்புறம் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமும் எதுக்காக இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அங்கே ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே செல்விக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, அக்காவோட ரெஸ்டாரண்ட்டில் அக்கா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சுதாகர் இருந்து கூட சொல்கிறாரு, இதுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட் என்னோடது, இந்த ரெஸ்டாரண்ட்டு பக்கமே நீங்கள் வந்து வரக்கூடாது, இல்லைன்னா வந்து என் ஆளுங்களை சொல்லி தான் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா அப்படியே பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போய் நின்றாங்க. தன்னோட ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கினது மட்டும் இல்லாமல் எப்படிலாம் அந்த சுதாகர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா நல்லா சுத்தமாக தாங்கிக்கவே முடியல. இங்கே ஸ்டாஃபுங்களுக்கு விஷயம் தெரிய வருது. அப்போது அக்காவோட ரெஸ்டாரண்ட்டை அவங்க கையை விட்டு போயிடுச்சா, அக்கா வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து கிஃப்டாக தந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சுதாகர் சுதாகர் வந்து சொன்ன விஷயம் அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா ரொம்பவே கண் கலங்கிட்டு நிற்கிறாங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும், நான் விடாமல் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சவால் விட்டுட்டு இந்த சுதாகர் கிட்ட இனியும் பேசுகிறது வந்து பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அமைதியாக வந்து கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா நம்பி இருந்த அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் வந்து அவங்களையுமே வந்து வெளியே அனுப்பிடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, இது என்னோட கவனக்குறைவால் நடந்த தப்பு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூனி குறுகி அவங்கக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாஃபுங்க எல்லாருமே பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நாங்கள் உங்கள் மேலே கோவப்படலை, நீங்கள் தைரியமாக இருங்கக்கா, கண்டிப்பாக வந்து உங்களோட ரெஸ்டாரண்ட் உங்களுக்கே வந்து மறுபடியும் தெரியும், கிடைக்கும். எப்படி சூழ்ச்சி பண்ணி அந்த ஆள் உங்ககிட்ட இருந்து வாங்கினாரோ அதே மாதிரி நீங்கள் எதுனாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரொம்பவே ஏமாற்றத்தோட நம்ம பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட் விட்டு வெளியே வராங்க. நம்ம செல்வி பாக்கியாவுக்கு துணையாகவே வராங்க. என்னக்கா உன்னை வாழவே விட மாட்டாங்களா, ஏன்க்கா கொஞ்சம் நீ சுதாரிச்சிருந்துருக்கலாம்ல, இப்படி ஏமாந்துட்டு நிற்கிறியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து செல்வி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. எல்லாமே என் வீட்டில் இருக்கிறாங்களே அவங்களால தான் செல்வி, எனக்கு அப்போவே இந்த ஆளு மேலே சந்தேகம்தான், இப்படி ஏமாத்துவான்னு சொல்லிட்டு எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சது தான், ஆனால் இப்படி நான் ஏமாந்துட்டு நின்றுட்டேனே, கொஞ்சம் மற்றவங்க பேச்சை கேட்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் செல்வி ஒரு மாதிரி பேச இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னப்போ நம்ம வந்து சாதிச்சு காட்டணும் செல்வி, இப்போ என்ன நம்ம முடியாதா, கண்டிப்பாக என்னால் முடியும், இதை விட நல்லாவே மேலே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே தன்னம்பிக்கையோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே செல்வியே பாக்கியாவோட தைரியத்தை பார்த்து அப்படியே அசந்து போயிடறாங்கன்னே சொல்லலாம். இவ்வளோ ஆனதுக்கப்புறமும் அக்கா இவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்களே தன்னம்பிக்கையோட, உண்மையாகவே இது பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி பாக்கியாவை பெருமையாக மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இங்கே பாக்கியா கிட்டையுமே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து இங்கே ராதிகா வந்து சின்ன வேலையாக வந்து தன்னோட குடும்பத்தோட வராங்க. அப்போது சரி பாக்கியாவை பார்த்துட்டு அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் டோட்டலாக மாறி இருக்குது.
இங்கே அங்கே வேலை பார்க்குறவங்க யாருமே பாக்கியாவுக்கு சம்மந்தப்பட்ட ஆளாக இல்லை, அவங்க வச்ச ஆளுங்க கிடையவே கிடையாது. இதை பார்த்துட்டு நம்ம ராதிகாவுக்கு செம ஷாக்காக இருக்குது. இங்கே வெளியே வந்துட்டு பார்த்திங்கன்னா சரி பாக்கியாவோட இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல அங்கே போவோம், ஒன்றுமே புரியல இங்கே நடக்கிறத பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியே போயிருக்கிறாங்க. அப்போது செல்வி தான் இருக்கிறாங்க. செல்வி கிட்ட கேட்குறாங்க, என்ன செல்வி நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செல்வி ஏதோ இருக்கோம்மா, பாக்கியா எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னத்தை சொல்ல, சொன்னால் கதை கதையாக சொல்லணும், பாவம் பாக்கியாக்காவை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து ராதிகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதான் செல்வி எனக்கு வந்து ஒன்றுமே புரியலை, நான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன், பாக்கியாவை பார்க்குறதுக்காக தான் போனேன், அங்கே எல்லாமே மாறி இருந்துச்சு, அதனால தான் சரி நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்கே விசாரிக்கிறதுக்காக வந்தேன். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, எப்படி பாக்கியா சும்மா விட்டாங்க, அந்த ஆளை வந்து சும்மாவே விட்டுருக்கக்கூடாது, இவ்வளோ பெரிய ஏமாத்துத்தனம் பண்ணியிருக்கிறாங்க, ஏன் இப்படி பாக்கியா அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா அக்கானால எதுவுமே பண்ண முடியலம்மா, ஏன்னா அவங்க சைன் போட்டு கொடுத்துட்டாங்க, ஒரு பக்கம் இனியாவோட வாழ்க்கையும் இருக்குது, அவங்க எதை பற்றி தான் யோசிப்பாங்க, அந்த ஆளு கூட சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது, அந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ராதிகா வந்து செம்ம கோவத்தோட வந்து அந்த கோபி என்ன பண்ணாரு, அவர் எதுவுமே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் காரணம் அந்த கோபியும் அந்த அம்மாவும் தானே, அந்த ஈஸ்வரி பாட்டியும் தானே, எல்லாமே வந்து அவங்க வேலை தான், இல்லைன்னா வந்து பாக்கியாக்கு அந்த நிலமையிலே நின்றுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜி விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே கோவத்தோட பார்த்தீங்கன்னா சுதாகரை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அதே டைமில் தான் வந்து அங்கே பாக்கியா எல்லாம் போகிறாங்க. சுதாகரை போயிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. நீலாம் பெரிய மனுஷன் தானே, நீலாம் பணக்காரன் தானே, உன் பணக்கார திமிருனால வந்து நீ யாரை வேணால் வந்து ஏமாத்துவியா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ராதிகா இந்த சுதாகரை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாரு. ஒரு பக்கம் பக்கத்தில் வந்து கோபி இருக்கிறாரு. ரொம்பவே ஷாக்காகி கோவத்தில் நிற்கிறாங்க. பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து கண்டிப்பாக ராதிகா வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ராதிகா இந்த சுதாகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பதிலடி கொடுக்கணும். அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோட்லாம் ரொம்பவே பார்த்திங்கன்னா ட்விஸ்ட்டாக இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.